உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற பஸ்கா ஆட்டுக்குட்டி. கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற பஸ்கா ஆட்டுக்குட்டி. என் பாவம் பெரிதையா, நீர் எவ்வாறு சுமந்தீரோ? கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. கள்ளம் கபடம் இல்லாதவர், கனிவான முகம் தானே. கள்ளம் கபடம் இல்லாதவர், கனிவான முகம் தானே. கஷ்டப்படுவோரை ஆதரிப்பார், கருணை உள்ளம் கொண்ட ராஜனே, மகிமையின் ராஜனே. ஆ ஆ, மகிமையின் ராஜனே. கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற பஸ்கா ஆட்டுக்குட்டி. மகிமையும் மாட்சிமை நிறைந்தவர், மனிதனாய் அவதரித்தார். மகிமையும் மாட்சிமை நிறைந்தவர், மகிமையாய் அவதரித்தார். மன்றாட்டை கேட்கும் ஆட்டுக்குட்டி, மாறா போன்ற கஷ்டம் ஏற்றதுவே, மாசற்ற எந்தன் கோவே. ஆ ஆ, மாசற்ற எந்தன் கோவே. கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. கல்வாரி மலை மீதில் உயர்ந்தவரே, கள்வனை ரட்சித்தீரே. கல்வாரி மலைதனில் உயர்ந்தவரே, கள்வனை ரட்சித்தீரே. கருணை இல்லாத சேவகனோ, கால் கைகளில் ஆணியால் துளைத்தானே. கல்வாரி நாயகனே. ஆ கல்வாரி நாயகனே, கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற பஸ்கா ஆட்டுக்குட்டி. போவோர் வருவோர் உன்னை இகழ்ந்தனரே, பொறுமையாய் சகித்து கொண்டீர். போவோர் வருவோர் உம்மை இகழ்ந்தனரே, பொறுமையாய் சகித்து கொண்டீர். பொற்பாதம் தினமும் பணிந்து கொள்வோம், பொற்கிரீடம் எனக்கு தருவீரே இஸ்ரவேலின் ராஜனே. ஆ ஆ, இஸ்ரவேலின் ராஜனே, கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற பஸ்கா ஆட்டுக்குட்டி. கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. என் பாவம் பெரிதையா, நீர் எவ்வாறு சுமந்தீரோ? என் பாவம் பெரிதையா, நீர் எவ்வாறு சுமந்தீரோ? கிறிஸ்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற பஸ்கா ஆட்டு.